Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க வெங்காய பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஆனியன் பிரியாணி வந்து சுலபமாக செய்யக்கூடிய ஒன்று. ஆனால் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி நாம் டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுத்து நம்ம செய்ய போகிறோம். இதே ப்ரிப்ரேஷனில் நீங்கள் வெஜிடபிள் பிரியாணி இல்லை நான்வெஜ் பிரியாணி எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பிரியாணி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது எப்படின்னா நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணுன்னா எந்த ஒரு காய்கறியும் இல்லாமல் எந்த ஒரு நான்வெஜ் ஒரு ஐட்டமும் இல்லாமல் நாம் வந்து சும்மா ஆனியனும் தக்காளியும் வச்சு நம்ம சூப்பராக செய்யலாம். அந்த பிரியாணி ரொம்பவே நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம். இது நான் ஜீரக சம்பாவில் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் நல்லா பொரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி ஒரு 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரக சம்பா ரைஸு 3 கப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுதான் பேசிக்கான பொருளெல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆனியன், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் 2 எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா திப்பியே இல்லாமல் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். பட்டை 2 துண்டு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை 2 மராட்டி முக்கு, 3 ஏலக்காய், 2 கிராம்பு, கல்பாசி எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இதில் ஏற்கனவே நம்ம வெங்காயத்தை வறுத்து அள்ளி வச்சுருக்கேன் நான். ஒரு 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் நல்லா ஒரு கப்பு இருக்கும். அதை நல்லா பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சு தான் நான் வதக்கி அரைச்சிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா இந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது ஒரு 3 பெரிய தக்காளியை நான் நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன் டைம் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும். சுலபமாக செஞ்சிடலாம். கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, தக்காளி சீக்கிரமாக வேகும். ஆனால் பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு நான்வெஜ் பிரியாணி இல்லை வெஜ் பிரியாணி சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வெங்காயத்தை தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் இந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நம்ம மசாலா எந்த அளவுக்கு வதக்கி எண்ணெய் பிரிய பிரிய வதக்குறோமோ அப்போ தான் இந்த பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உதிரு உதிராகவும் இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச அந்த வெங்காயம், புதினா, கொத்தமல்லி பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம புதினா கொத்தமல்லி வந்து பச்சையாக சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்க போகிறதில்ல. பிரியாணிக்கு சேர்க்குற அதே மெத்தேடு தான், ஆனால் செய்கிற முறையை தான் நம்ம மாற்றி செய்கிறோம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பு வேண்டாம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன், அவ்வளோதான். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு ஓரளவுக்கு அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் போக விட்டி தான் நம்ம அரிசி சேர்க்கணும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மசாலா நல்லா வதங்கினா தான் பிரியாணி வந்து உதிரு உதிராக இருக்கும். இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும். அதுவும் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா நல்லா நமக்கு அந்த கரண்டிலேருந்து வழுக்கிட்டு விழுவணும். இதுதான் பக்குவம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜீரக சம்பா ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பிரியாணிக்கெல்லாம் ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஜீரக சம்பாயை கிளஞ்சி நம்ம இது பண்ணும்போதே அதில் ஒரு வாசம் வரும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த அரிசியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம செஞ்சால் தான் இந்த பிரியாணி நல்லாயிருக்கும். நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு இப்போ ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். நான் 3 கப்புக்கு 6 கப்பு, 1க்கு 2 அந்த கணக்கில் நான் தண்ணி வைக்கிறேன். உங்கள் குக்கருக்கு நீங்கள் எப்படி வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் 1.5 கப்பு கூட சில பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி வேணால் வச்சுக்கோங்க. 1.5 கப்பு இல்லைன்னா 2 கப்பு, 1க்கு 2 நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அது கரெக்டாக இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நான் வறுத்து வச்ச வெங்காயத்தில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது மேலே போட்டுக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும். லெமன் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் மேலே விட்டுக்கலாம். விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி 2 விசில் விட்டு எடுத்தோம்னா பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு நமக்கு வந்து மேலே அப்படியே படிஞ்ச மாதிரி இருக்கும். கிளறி அடியில் பார்க்கும்போது தான் அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு தெரியும். வாங்க நான் அதை அடி வரைக்கும் நான் உங்களுக்கு கிளறி காட்டுறேன். அடி பிடிக்காமல் நல்லா பர்ஃபெக்டாக வெந்திருக்கணும் பிரியாணி. அப்போ தான் இந்த பிரியாணி நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும் பிரியாணி. உதிரு உதிராக இருக்குது பாருங்கள். மேலே பார்க்குறப்ப நமக்கு ஒரு மாதிரி அந்த மசாலாலாம் படிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம கிளறி நம்ம இது பண்ணுறப்போ கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் அடி வரைக்கும் கிளறி காட்டுறேன் பாருங்கள். ஒரு இடம் கூட நமக்கு அடி பிடிக்கவே இல்லை. நல்லா உதிரு உதிராக நல்லா சீரக சம்பா அரிசியில் வெங்காய பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆனியன் பிரியாணி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் அன்றைக்கி ரைத்தா மட்டும்தான் செஞ்சுருந்தேன். பாருங்கள், அடி வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள். அடி பிடிக்கவே இல்லை. எப்போதுமே பிரியாணி அடி பிடிக்காமல் செஞ்சிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பிரியாணி. ஆனியன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி செஞ்சு வச்சுருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இந்த டைம் செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு காய்கறியும் நான்வெஜ்ஜு எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் வேறு ஏதாவது சிக்கன் 65 இந்த மாதிரி கூட செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். எப்போதுமே பிரியாணியில் சாதம் வந்து கொல கொலன்னும் இருக்கக்கூடாது, ரொம்ப விரையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். கரெக்டான முறையில் நான் சொல்லி கொடுத்ததை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். இந்த ஆனியன் பிரியாணி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. டெய்லி வீடியோஸ் வந்துடும். கண்டிப்பாக பார்த்து உங்கள் சப்போர்ட்டை எப்போதுமே கொடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வணக்கம்.